Tamil Nadu twenty four news செய்திகள் வாசிப்பது கீதா. வங்கக்கடலில் உருவாகியுள்ள டித்வா புயல் காரணமாக கடலூர் மாவட்ட மீன்வளத்துறையினர் கடலுக்கு செல்ல வேண்டாம் என மீனவர்களுக்கு எச்சரிக்கை. வங்கக்கடலில் உருவாகியுள்ள டித்வா புயல் காரணமாக கடல் அலைகளின் சீற்றம் அதிகமாக இருப்பதால் மீனவர்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி அடுத்த சித்திரைப்பேட்டை, நஞ்சிலிங்கம்பேட்டை, தம்னாம்பேட்டை, பெரியகுப்பம் ஆகிய பகுதி கடற்கரையில் கடல் அலைகள் இரண்டு முதல் மூன்று மீட்டர் உயரம் வரை எழும்பி ஆர்ப்பரித்து வருகிறது. இந்த நிலையில் கடலூர் மாவட்ட மீன்வளத்துறை அதிகாரிகள் ஒலிபெருக்கி மூலம் மீனவர்களுக்கு எச்சரிக்கை விடுத்து வருகின்றனர். மேலும் அதிக அளவில் காற்று வீசக்கூடும் என்பதால் அதன் காரணமாக கடல் சீற்றம் இயல்பை விட அதிகமாக ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும் கடும் கனமழை பொழிய வாய்ப்பிருப்பதாகவும் மீன்பிடி இறங்குதளம் மற்றும் மீனவ கிராமங்களில் நிறுத்தப்படும் படகுகளை பாதுகாப்பான இடங்களில் நிறுத்தி வைக்குமாறும் அறிவுறுத்தியுள்ளனர். மேலும் மறு அறிவிப்பு வரும் வரை மீனவர்கள் யாரும் கடலுக்குள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என மீன்வளத்துறையினர் எச்சரிக்கை விடுத்தனர்.
கடலூர் மாவட்ட மீனவர்களுக்கு மீன்வளத்துறையின் முக்கிய அறிவிப்பு. சுமத்ரா தீவில் ஏற்பட்ட நிலநடுக்கம் காரணமாக கடற்கரை ஓரங்களில் அதிக அலை ஏற்படும் என இந்திய வானிலை ஆராய்ச்சி மையம் எச்சரித்துள்ளது. எனவே மீனவர்கள் யாரும் கடற்கரை அருகில் செல்ல வேண்டாம் மற்றும் படகுகள், வலைகளை பாதுகாப்பான இடங்களில் வைக்குமாறு கடலூர் மாவட்ட மீன்வளத்துறை மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம். மீறினால் மீன்வளத்துறை மூலமாக நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கப்படுகிறது.